கணவனே கண்கண்ட தெய்வம். புஷ்பகுமாரி அவர்கள் தன் கணவன் பொன்னையன் அவர்கள் மீது ஆழமான பாசமும் பிரியமும் கொண்டவர். தன் கணவனை பற்றி நிறைய சம்பவங்களை பகிர்ந்து கொண்டார். அதில் சில சம்பவங்கள் அவரின் மனதுக்கு நெருக்கமானதும் உருக்கமானதும். எனக்கு கல்யாணம் ஆன புதுசில் என்னை என் வீட்டுக்காரர் வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. மாதாவை வணங்கிட்டு கோயிலை சுற்றிட்டு வந்தோம். அங்கே மியூசியம் மாதிரி ஒரு இடம் இருந்துச்சு. அதுக்குள்ளே நிறைய தாலி செயின் மற்றும் பணம், அதோடு சேர்த்து பேப்பரில் தமிழில், மலையாளத்தில், கன்னடத்தில், தெலுங்கில் எல்லாம் எழுதி வச்சுருந்தாங்க. அது என்னன்னு விசாரித்தப்ப, நாம் ஒரு விஷயத்தை நினச்சி மாதா கிட்ட வேண்டிக்கிட்டா அது நடக்கும். அது நடந்ததுக்கு பிறகு வேண்டினவங்க என்ன வேண்டிக்கிட்டாங்களோ அதை காணிக்கையாக செலுத்துவாங்கன்னு சொன்னாங்க. இப்படி வருஷா வருஷம் மாதா கோயிலுக்கு என்ன என் வீட்டுக்காரர் கூட்டிகிட்டு போவார். நானும் போயிட்டு அந்த மாதாவை வணங்கிட்டு அந்த மியூசியத்தையும் பார்ப்பேன். வருஷம் வருஷம் அந்த காணிக்கையோட அளவு அதிகமாயிட்டே இருக்கும். என் வீட்டுக்காரரு காற்றால கான்ட்ராக்ட் எடுத்து வளர்ந்துட்டு வர சமயம். அப்போ தூத்துக்குடியில் தான் இருந்தோம். முப்பந்தல் பக்கத்தில் கான்ட்ராக்டர்கள்லாம் ஒன்றா கூடி ஒரு மீட்டிங் நடத்தியிருக்காங்க. அந்த மீட்டிங்கில் என் வீட்டுக்காரர் கலந்துக்கிட்டாரு. அப்போ என் வீட்டுக்காரருக்கு எதிராக தப்பாக பொய்யா பேசி அவரை மட்டம் தட்ட நினைக்க என் வீட்டுக்காரருக்கு கோபம் அதிகமாகி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கோவத்தில் அவருக்கு திடீர்னு ரத்த வாந்தி வந்துருச்சு. எல்லாரும் பயந்து போய் காரில் ஏற்றி அனுப்பிட்டாங்க. நான் நைட்டு 12 மணி வரைக்கும் அவருக்காக காத்திருப்பேன். என் பிள்ளைங்க தூங்கிடுவாங்க. அந்த தெருவே தூங்கிட்டு இருக்கோம். நான் மட்டும் முழிச்சிட்டு இவருக்காக காத்திருப்பேன். சம்பவம் நடந்த அன்னைக்கும் அப்படித்தான். என் வீட்டுக்காரருக்காக நான் காத்திருந்தேன். கார் வந்து நின்றுச்சு. என்னடா எப்பவும் அவர் ஆட்டோவில் தானே வந்து இறங்குவார், இன்னைக்கு கார் சத்தம் கேட்குதுன்னு வீட்டுக்குள்ளேருந்து ரோட்டை எட்டி பார்த்தேன். காரில் வந்து இறங்குனாரு. கார் அங்கேருந்து போயிடுச்சு. வீட்டுக்குள்ளே வந்தார். அவர் சட்டையெல்லாம் ஒரே ரத்தமாக இருந்துச்சு. நான் அப்படியே பயந்து போய் என்னாச்சுன்னு கேட்டேன். அவரால் என்னன்னு சொல்ல முடியல. அப்பவும் வாந்தி எடுத்தார். ரத்தமாக வந்துச்சு. நான் பயத்தில் பதறி போய் தூங்கிக்கிட்டு இருந்த பிள்ளைகளை எழுப்பி பக்கத்து வீட்டில் விட்டுட்டு ஒரு ஆட்டோவை பிடிச்சி இவரை ஏற்றிக்கிட்டு தூத்துக்குடியில் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்தேன். நைட்டு 1 மணி இருக்கும். அங்கே இருந்த டாக்டரு என் வீட்டுக்காரர் வாந்தி எடுத்துகிட்டு இருக்கிறத வேடிக்கை பார்த்துட்டு இருந்தார். எனக்கு கோபம் வந்து, என் புருஷன் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு, நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு மனசாட்சி இல்லையான்னு கத்துனேன். உடனே அங்கேருந்த நர்ஸுங்கெல்லாம் என்னை வெளியே தள்ளி கதவை சாத்திட்டாங்க. இனி என் புருஷன் உயிர் பொழைக்க மாட்டாருன்னு நினச்சி பயந்து போய் அங்கே இருக்கிற சோத்தில் தலையால் மோதிக்கிட்டே அழுதேன், துடிச்சேன். அப்போ தான் எனக்கு வேளாங்கண்ணி மாதா ஞாபகம் வந்துச்சு. மாதாவே, என் புருஷனை நீ தான் காப்பாற்றணும், அவரை காப்பாற்று, என்னோட தாலிச்சைனை உனக்கு காணிக்கையாக செலுத்துறேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். சோத்தில் மோதினதில் நான் அப்படியே மயங்கிட்டேன். எனக்கு எதுவுமே தெரியல. நான் கண்ணு முழிச்சு பார்த்தப்ப என்னோட அண்ணன்மார் 5 பேரும் என் வீட்டுக்காரருக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தாங்க. என் வீட்டுக்காரர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காருன்னு கேள்விப்பட்டு அவர் சம்மந்தப்பட்டவங்க, அவரால் நன்மை அடைஞ்சவங்க, சொந்த பந்தம்னு ஹாஸ்பிட்டலில் எல்லாரும் கூடிட்டாங்க. அதுக்கு பிறகு சரியாகி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தோம். என் புருஷன் உயிரோடு வரணும்னு வேளாங்கண்ணி மாதா கிட்ட வேண்டிக்கிட்டதுனால நான் என் வீட்டுக்காரரோட வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு போய் தாலி செயினை காணிக்கையாக செலுத்தினேன் என்று தன் கணவன் மேல் உள்ள பாசத்தையும் அவர் தன் மீது வைத்திருந்த அன்பையும் புஷ்பகுமாரி அவர்கள் சொன்ன விதம் கணவன் மனைவி உறவு என்பது எவ்வளவு பெரிய அற்புதமானது என்பது புரிய வருகிறது.
Like, subscribe, share.